சனி பகவானின் தண்டனையிலிருந்து தப்பிக்க ஒரு சிறந்த பரிகாரம். 7 தலைமுறைக்கு முன் செய்த பாவங்கள், இந்த தலைமுறையில் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் தீருவதற்கு ஒரு மிக சிறந்த பரிகாரம். எவர் ஒருவர் செய்த பாவங்கள் அவருக்கு பூரெங்கும் ஆகிய திரும்பி கிடைப்பது. அவருக்கு ஜாதகப்படி மோசமான தசாபுத்திகள் நடக்கும் காலங்களில் அல்லது அஷ்டம சனி ஜென்ம சனி நடக்கும் காலங்களில் சனி பகவான் தயவு தட்சணமின்றி கொடுமையாக தண்டிக்கிறார். ஆண்டவனுக்கு தெரியும் நமக்கு எது எப்போது கிடைக்கும்னு. மேலே நடக்க வேண்டியதை பார்க்கலாம். இது எல்லாமே சனி போல் அவஸ்தைகள் பட்டவங்களுக்கு நல்லா புரியும். மற்றவங்களுக்கு ஒரு காமெடியாக தெரியலாம். கீழே கொடுக்கப்பட்டு இருக்கிற விஷயம் யாரும் சனியோடு கடுமையான பாதிக்கப்படக்கூடாததற்காக ஒரு சித்தர் பரிந்துரை மிக எளிய பரிகாரம். பச்சை அரிசியை ஒரு கையில் அல்லது அள்ளி அரிசியாக அதை நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகர் பெருமானை 3 முறை சுற்றி வந்துவிட்டு அந்த அரிசியை விநாயகரை சுற்றி போட்டால் அதை எறும்பு தூக்கி செல்லும். அப்படி தூக்கி சென்றாலே நமது பாவங்கள் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். வன்னி மரத்தடி விநாயகர் இருந்தால் அது இன்னும் விசேஷம். சனிக்கிழமை இதை செய்யவும். அப்படி தூக்கி சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழை காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். எறும்பின் எச்சில் அரிசி மாவின் மீது பட்டதும் அது கொடுந்தன்மை நீங்கிவிடும். இந்த பச்சரிசியை சாப்பிடுவதற்கு 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்படி 2.75 வருடங்கள் வரை எறும்பு கூட்டில் இருப்பதை 30 கோடி தேவர்களும் கவனித்துக் கொண்டிருப்பார்கள். 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை கிரக நிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலுவு இழந்து போய்விடும். இதனால் நாம் அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஒரு எறும்பு சாப்பிட்டால் 108 பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமம். எனவே இது எத்தனை புண்ணியம் வாய்ந்த செயல் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதனால் சனி பகவானின் தொல்லை நமக்கு தாக்காது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை நடப்பவர்களுக்கு இந்த செயல் ஒரு மிகவும் பெரிய வரப்பிரசாதமாகும்.